Welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் பாவக்காய் பொரியல் கசப்பே இல்லாமல் ஈஸியான முறையில் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக கசப்பு இருக்காது. நான் இன்றைக்கி 200 கிராம் பாவக்காய் எடுத்திருக்கேன். அதை அரிசி கழுவுன தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி செய்யும்போது கசப்பு இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நார்மல் வாட்டர் ஊற்றி இன்னொரு தடவை இதை கழுவிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம பொரியலை தாளிச்சுக்கலாம். அதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இப்போ 10 சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா பொரியல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா மட்டும் நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க பாவைக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாவக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு நம்ம 2 தடவையாவது நம்ம சாப்பிட்ணும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 7 to 8 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்பப்போ மட்டும் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் டைம் தான் ஆகும் வேகிறதுக்கு. நல்லா வெந்தால் தான் அவ்வளோவா கசப்பு இருக்காது. இப்போ பாருங்கள், ஒரு 7 to 8 நிமிஷம் கழித்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்துருச்சு. இப்போ பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அப்போவே கொஞ்சம் சேர்த்ததுனால நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 1/4 கப் போல் தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பாவக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் தேங்காய் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், கசப்பும் தெரியாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான பாவக்காய் பொரியல் தயார். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.